இயேசு கிறிஸ்துவின் சிலுவை பாடுகளையும் அவரது மரணத்தையும் உயிர்த்தெழுந்த நிகழ்வினையும் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் நாற்பது நாட்கள் தவக்காலமாக அனுசரித்து வருகின்றனர். இயேசு கிறிஸ்து அப்போஸ்தலர்களின் பாதங்களை கழுவிய நாள் பெரிய வியாழன் என்றும், அவர் சிலுவையில் அறையப்பட்ட தினம் புனித வெள்ளியாகவும், உயிர்த்தெழுந்ததை ஈஸ்டர் பண்டிகையாக உலகம் முழுவதிலும் உள்ள கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் அதனை கொண்டாடி வருகின்றனர். இதைத் தொடர்ந்து நள்ளிரவு உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவ ஆலயங்களில் ஈஸ்டர் திருநாள் சிறப்பு பிரார்த்தனையுடன் கொண்டாடப்பட்டது. இதையொட்டி நாகை மாவட்டத்தில் உள்ள உலக புகழ்பெற்ற வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய மாதா பேராலயத்தில் ஈஸ்டர் திருநாள் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. அப்போது பேராலய கலையரங்கில் இயேசு கிறிஸ்து உயிர்ப்பிக்கும் பாஸ்கா திருவிழிப்பு சடங்கு நடந்தது. இதில் இயேசு உயிர்த்தெழுவதை உணர்த்தும் வகையில் பாஸ்கா ஒளியேற்றப்பட்டது. கலையரங்க வளாகத்தின் மையப்பகுதியில் இருந்து ஏற்றப்பட்ட பாஸ்கா ஒளியை பேராலய பங்கு தந்தை அற்புதராஜ் அரங்கத்தின் மேடைக்கு எடுத்து சென்றார். அப்போது பேராலய அதிபர் இருதயராஜ் தலைமையில் சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இதில் பல்லாயிரக்கணக்கான கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் கைகளில் மெழுகுவர்த்தியை ஏந்தியவாறு ஜெபம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து வானவேடிக்கை நிகழ சிலுவை கொடியை கையில் தாங்கிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழும் காட்சி தத்ரூபமாக அரங்கேற்றப்பட்டது. அப்போது அங்கு கூடியிருந்த பல்லாயிரக்கணக்கான கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் ஈஸ்டர் திருநாளை சிறப்பு பிரார்த்தனை மற்றும் திருப்பலியுடன் கொண்டாடி மகிழ்ந்தனர்.
உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்களுடைய நாற்பது நாட்கள் தவக்காலம் என்பது ஆண்டவர் இயேசுவினுடைய இந்த உயிர்ப்பு பெருவிழாவோடு நிறைவுபடுகிறது. இந்த நாற்பது நாட்கள் உடல், மனம், ஆன்மா இவை மூன்றையும் ஒருமுகப்படுத்தி தவம் இருந்து, நோன்பிருந்து, தர்மம் செய்து இந்த நாற்பது நாட்களை கழித்திருக்கிறோம். இதனுடைய முத்தாய்ப்பாக தான் இந்த உயிர்ப்பு பெருவிழா கொண்டாடப்படுகிறது. எனவே இந்த உயிர்ப்பு பெருவிழா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறந்தோரிடமிருந்து மூன்று நாட்கள் கழித்து உயிர்த்தெழுந்தார் என்ற அந்த மாபெரும் மகிழ்ச்சியூட்டுகின்ற அந்த செய்தியை விழாவாக கொண்டாடுவதுதான் இந்த உயிர்ப்பு பெருவிழா. எனவே இந்த பெருவிழாவானது வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய அன்னை திருத்தல பேராலயத்திலே சிறப்பாக நடந்தேறி முடிந்திருக்கிறது. இரவு பத்து நாற்பத்தைந்து மணிக்கு இதனுடைய திருவழிப்பாட்டு நிகழ்வுகள் ஆரம்பமாயின. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தின் ஒளி என்பதை குறிக்கும் விதமாக மெழுகுதிரி கொளுத்தப்பட்டு எல்லோர் கையிலும் கொடுக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக திருப்பலி நள்ளிரவில் நடைபெற்றது. இதில் முக்கிய அம்சமாக ஆண்டவர் இயேசு உயிர்த்தெழக்கூடிய அந்த காட்சியானது மிக அழகாக தத்ரூபமாக செய்து காண்பிக்கப்பட்டது. எனவே இந்த உயிர்ப்பு பெருவிழாவிலே கலந்து கொண்டு ஆண்டவர் இயேசுவினுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்காக அன்னையினுடைய திருத்தலத்திலே பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்தது குவிந்திருந்தார்கள். அனைவரும் இந்த உயிர்ப்பு காட்சியை கண்டு இந்த திருவழிபாட்டிலே பங்கேற்று ஆண்டவருடைய ஆசியை பெற்று சென்றிருக்கிறார்கள்.